ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உதயநகர் கிழக்கில் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சியிலேருந்து ஒரு கிலோமீட்டர், அதாவது டவுனில் கிளிநொச்சி டவுன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த உதயநகர் கிழக்கில் உள்ள அந்த வீட்டை பார்க்க போகிறோம். எல்லா வசதிகளும் வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அடங்குது. வந்து என்என் வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இதிலேருந்து இந்த வீட்டிலேருந்து எண்ணூறு மீட்டர் தான், சரியாக எண்ணூறு மீட்டர் அப்படி தான் வரும். இந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, மூன்று அறைகள் இருக்குது. மற்றது ஒரு கிச்சன், ஒரு கோல், அவுட் கோல் இருக்குது. மற்றது கீழே டைல்ஸ் பதிச்சிருக்கு, மேலே லெவல் ஷீட் அடிச்சிருக்குது கோலுக்கு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கிணறு வந்து குழாய் கிணறு அடிச்சிருக்குது. மொத்தமாகவே இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓனர் என்ன விலை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எண்பத்தஞ்சு லட்சம் தான் இந்த வீட்டுக்கு விலை சொல்கிறேன். நீங்கள் மே மேலதிகமாக ஓனரோட கதைச்சு பேசி விலையை தீர்மானித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.